இப்போ நம்ம பார்த்ததில் நமக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு இந்திய அளவில் அதிகமான கடன் வாங்கியிருந்தாலும் அது வந்து முன்னாடி நம்ம வாங்கிட்டு இருந்த கடன் வளர்ச்சி விகிதங்களை விட மிகவும் அதிகமும் இல்லை. அதே நேரத்தில் நம்மளுடைய ஜிடிபி, நம்மளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி அளவில் பார்த்தோம்னா அது வந்துட்டு மிகவும் மோசமான ஒரு நிலையிலும் இல்லை. சொல்லப்போனால் இந்தியாவில் எந்த மாநிலமுமே வந்துட்டு அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. இந்தியாவே வந்துட்டு மிகவும் ஓரளவுக்கு தெளிவான திட்டமிடல தான் கடன் வாங்கிட்டு இருக்கு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நாம் வாங்கியிருக்கக்கூடிய கடனில் எண்பது விழுக்காடு இன்டர்னல் டெப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டிலேயே தான் வாங்கியிருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், வங்கிகள் வந்து கடன் கொடுக்கணும்னா கார்பரேட்ஸு கம்பெனிஸுக்கு கொடுக்கும், வேறு யாருக்காவும் கொடுக்கும். பட் அதே நேரத்தில் அரசாங்கங்களுக்கும் கொடுக்கும். அப்பொழுது தான் அவங்களுக்கு ஒரு வட்டி வரும், நாம் அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு வட்டி வரும். அதே மாதிரி நம்மக்கிட்டேருந்து தான் பல கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த நிதி நிறுவனங்கள் அவங்கள்ட்டேருந்து தான் வந்துட்டு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸாக இருக்கட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கடன் வாங்கியிருக்கு. அதனால் எந்த விதமான அலார்மிங் சுச்சுவேஷனும் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.